வணக்கம். ஒரு பாட்டை கேட்டுட்டு ஆஹா அருமை அப்படின்னு நம்ம கடந்து போயிடுறோங்க. ஆனால் அந்த பாட்டில் வரிகளில் பண்ண நுட்பத்தை கேட்டோம்னா இன்னும் அந்த பாட்டு கேட்கறதுக்கு வசதியாக இருக்கும் இல்லையா? அப்படி ஒரு வித்தியாசமான பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். கவியரசர் கண்ணதாசன் நல்லவனுக்கும் ரொம்ப நல்லவனுக்குமான ஒரு நூலிலை வித்தியாசத்தோட ஒரு அழகான பாட்டை எழுதியிருப்பார். அந்த பாட்டில் என்னென்னலாம் கவியரசர் கண்ணதாசன் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். படித்தால் மட்டும் போதுமா? பீம்சிங்குடைய பாவரிசை திரைப்படம். பீம்சிங் படம்னாலே பாவரிசைனாலே வெற்றி. அதுலேயும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் சேர்ந்தா கேட்கவே வேண்டியதில்லை. இந்த படத்துலையும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், பாலாஜி, ரங்காராவு, எம்.ஆர். ராதா, சாவித்ரி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. படத்துடைய மையக்கரு என்ன அப்படின்னா, படித்தா மட்டும் போதுமா, ஒரு மனுஷனுக்கு பண்பு வேண்டாமா அப்படிங்கிறதான் படத்துடைய மையக்கரு. நம்ம பார்க்க போகிற பாட்டு என்ன பாட்டு அப்படின்னா,
நல்லவன் நல்லவன் எனக்கு நானே நல்லவன்.
நல்லவன் எனக்கு நானே நல்லவன் அப்படிங்கிற இந்த பாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாட்டுக்கான சூழல் என்ன, மையக்கரு என்ன அப்படின்னா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் படிக்காதவர், முரட, ஆனால் ரொம்ப நல்லவர். அவருடைய ஒன்று விட்ட அண்ணனான பாலாஜி படித்தவர், சூழ்நிலையால் ஒரு சின்ன தவறு பண்ணிடுவார். இந்த தவறு தான் படத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் காரணம். என்ன அப்படின்னா, அண்ணனுக்கு தம்பியும் தம்பிக்கு அண்ணனும் பொண்ணு பார்க்க போவாங்க. பார்க்க போகிறப்ப தம்பிக்கு பார்க்க போகிற பொண்ணு நல்லா இருக்குங்கிறதுனால ஒரு லெட்டரை மாற்றி எழுதி பாலாஜி அந்த பொண்ணை தான் கட்டிக்குவார். அதுக்கு பிறகு வீட்டில் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும், அதாவது பெரிய வசதியான குடும்பம் இவங்க, இவங்களுடைய எஸ்டேட்டுக்கு விழாவுக்கு போயிருப்பாங்க. அங்கே உள்ள தொழிலாளர்களோட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடி பாடக்கூடிய பாட்டு. இந்த பாட்டில் 3 பேர் பாடியிருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்சது TM Soundararajan நடிகர் சிவாஜி கணேசனுக்கும் PB Srinivas பாலாஜிக்கும் பாடியிருப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தோட்ட தொழிலாளர்கள் இவங்களுக்குமான ஒரு குரலை யார் கொடுத்துருப்பா அப்படின்னா AL Raghavan கொடுத்துருப்பாரு. என்ன அப்படி ஏ இதெல்லாம் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அப்படிலாம் ஒரு இதுக்கு அவருக்கு என்னென்ன வரியெல்லாம் வருதோ ஞாபகம் வருதோ அதெல்லாம் போட்டிருப்பாரு AL Raghavan. இந்த படத்துக்கு இசை மெல்லிசை மன்னர்கள் விஸ்வநாதன் ராமமூர்த்தி. அதுலேயும் குறிப்பாக இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியும். எல்லா பாட்டும் அருமை. இந்த பாட்டுக்கு ஏன் கூடுதல் அருமை அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு பக்கம் மலைவாழ் மக்களுக்கான, அதாவது மலையக தொழிலாளர்களுக்கான அந்த இசையும் கொடுக்கணும். இன்னொரு பக்கம் இவங்க ரெண்டு பேரும் ஒரு பாரம்பரியமான குடும்பம், இவங்களுக்கான விஷயத்தையும் பண்ணணும். அதை ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. உள்ளுக்குள்ள டாப்பில் புல்லாங்குழல், அதே மாதிரி ஷனாய் மாதிரியான ஒரு சத்தக்கருவி. கூடுதலாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த டேப் நடையில் ரொம்ப நம்மளை மயக்கியிருப்பாங்க ரெண்டு பேரும்.
இப்ப பாட்டு ஆரம்பிக்கும், நல்லவனுக்கும் ரொம்ப நல்லவனுக்குமா வித்தியாசம் பண்ணணும்ல, பல்லவிலேயே கொடுத்திருப்பாரு கவியரசர் கண்ணதாசன். இப்ப முதல்ல பிபி சீனிவாஸ் ஆரம்பிப்பார் பாலாஜிக்காக, நல்லவன் எனக்கு நானே நல்லவன், அதுலயே முடிச்சிருவார் மனுஷன்.
நல்லவன் எனக்கு நானே நல்லவன், சொல்லிலும் செயலிலும் நல்லவன்.
சொல்லிலும் செயலிலும் நல்லவன் யாருக்கு அப்படின்னா எனக்கு அப்படின்னு இருப்பாரு. அதே நேரத்தில் நடிகர் சிவாஜி கணேசன் முரட அடுத்தவங்க நலன்லையும் அக்கறை உள்ளவர். இப்ப அவருக்காக சொல்லியிருப்பாரு,
உள்ளம் சொன்னதை மறைத்தவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை, வல்லவன் ஆயினும் நல்லவன்.
உள்ளம் சொல்லதை மறைத்தவன் இல்லை, ஊருக்கு தீமை செய்தவன் இல்லை, வல்லவன் ஆயினும் நல்லவன் அப்படின்னு இருப்பார். மனசாட்சிப்படி நான் செயல்படக்கூடியவன், யாருக்கும் கெடுதல் செஞ்சவன் கிடையாது, நான் முரடன் தான், ஆனால் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லியிருப்பார். இப்ப முதல் சரணம், ஒவ்வொரு இடத்துலையும் ரெண்டு பேருக்குமான நுட்பத்தை சொல்லிக்கிட்டே வருவாங்க. இதை தாங்க அந்த பாட்டு முழுக்க ஒரு பெரிய ஆச்சரியம். இப்போ அவர் சொல்லியிருப்பாரு, யார் டிஎம்எஸ்க்கு, பள்ளம் மேடு கண்டால் பார்த்து செல்லும் பிள்ளை, நான் பாசம் என்னும் நூலில் கோர்த்து கட்டிய முல்லை. யாரு இவருக்கான? நான் பாசத்துக்காகத்தான் அவ்வளவு செய்வார், அண்ணன் மேல உள்ள பாசத்துக்காகத்தான் அண்ணன் செஞ்ச தவிர வெளியில காட்டாம இருப்பார். இதுக்குத்தான் பள்ளம் மேடு கண்டால் நான் பார்த்து செல்லும் பிள்ளை, பாசம் என்னும் நூலில் கோர்த்து கட்டிய முல்லை அப்படிங்கிற. இப்ப பாலாஜிக்கு சொல்லியிருப்பாரு, இல்லை இல்லை என்று என்றும் சொன்னவன் இல்லை. அடுத்து ரொம்ப முக்கியமான வரியை போட்டிருப்பாரு. என்ன அப்படின்னா, என் கண்ணை நானே கண்டேன், அதில் என்னை நானே கண்டேன். வழக்கமா என்ன போடுவாங்க, என் கண்ணை நானே கண்டேன், அதில் உன்னை நானே கண்டேன்னு தானே போடணும். இதுல என்னன்னா, என் கண்ணை நானே கண்டேன், அதில் என்னை நானே கண்டேன்னு போட்டிருப்பார். இதுல காட்சிப்படி இன்னொன்னு வரும். என்ன அப்படின்னா, என் கண்ணை நானே கண்டேன் அப்படின்னா சாவித்திரி என் கண்ணை நானே கண்டேன், சாவித்திரியை காட்டுவாங்க. இன்னொன்று அதில் என்னை நானே கண்டேன் அப்படின்னா அவன் முழுக்க நான் தான் நிறைஞ்சிருக்கேன் அப்படின்னு ஒரு பொருள். ஆனா கவியரசர் கண்ணதாசன் எழுதுறது என்ன அப்படின்னா, என் கண்ணை நானே கண்டேன், அதில் என்னை நானே கண்டேன் அப்படின்னா எனக்கு நான் நல்லவன், எனக்கான விஷயங்களை நான் தேடிக்குவேன் அப்படிங்கிறது தான். இப்ப ரெண்டாவது சரணம்,
சிட்டு போல வானில் துள்ளிச் செல்ல வேண்டும்,
கீரிப்பிள்ளை போலே நான் ஊர்ந்து செல்ல வேண்டும் அப்படின்னு இருப்பார். அடுத்து இவருக்கு சொல்லணும் இல்லையா, இவருக்கு என்ன சொல்லிருப்பார் அப்படின்னா,
தொல்லை என்ற பாம்பை கவ்வி கொல்ல வேண்டும், தூய உள்ளம் வேண்டும் என்றும் சேவை செய்ய வேண்டும்.
தொல்லை என்ற பாம்பை கவ்வி கொல்ல வேண்டும் அப்படின்னு இருப்பார். ஏன் தொல்லை என்ற பாம்பை கவ்விக்கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஒரு லெட்டர் எழுதி ஒரு தவறு பண்ணிட்டேன், அது இப்பவும் எனக்கு தொல்லை கொடுக்குது, அதை முதல்ல நான் க்ளோஸ் பண்ணி நல்லவன் ஆகணும் அப்படிங்கிறது தான் தொல்லை என்ற பாம்பை கவ்விக்கொள்ள வேண்டும், கவ்வி கொன்ற வேண்டும் அப்படிங்கிறது. ஏன் தூய உள்ளம் வேண்டும் என்றும் சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார் அப்படின்னா, அவர்கிட்ட ஒரு சின்ன தவறு குடிகொண்டிருக்கு, அதனால என் மனசு வருத்துது. யாரு தூய உள்ளம் கேட்பாங்க? இல்லாதவங்க தான் கேட்பாங்க.
அதனால இனிமேலுக்கு நான் நல்லவன், நான் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு வருந்துற இடத்தையும் ரொம்ப அழகா போட்டு இந்த பாட்டை முடிச்சிருப்பார். இங்க கவனிச்சு பாருங்களேன், ஒரு நல்லவனுக்கும் ஒரு ரொம்ப நல்லவனுக்குமான வித்தியாசத்தை இவ்வளவு அழகா நூலிலை வித்தியாசத்துல கவியரசர் கண்ணதாசன் பண்ணியிருப்பாரு. அதனாலதான் இந்த பாட்டு இப்பவும் ரசிக்கப்படுது. இப்போ நீங்க கேளுங்க, இந்த பாட்டு இன்னும் உங்களுக்கு கூடுதல் ரசனையை ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.